இப்ப முஸ்லீம்ல இருக்கவங்க வந்து கிறிஸ்டினை வந்து கிண்டல் பண்ற மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க, அது தப்பு தானே? இப்போ ஒரு உண்மையான தெய்வத்தை வணங்குற நீங்க கரெக்டா தானே ஒரு உங்க தெய்வத்தை பத்தி வெளியே சொல்லணும். நீங்க எதுக்கு கிண்டல் பண்ற மாதிரி எதுக்கு சொல்றீங்க? இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, மாதா வந்து கடவுளே இல்லைன்றீங்க, அப்ப முஸ்லிம்ஸ் எதுக்கு வேளாங்கண்ணிக்கு வந்து தேர்லாம் பாக்குறாங்க? மாதா எதுக்கு பின்பற்றி வராங்க? தெய்வமா எதுக்கு அவங்க வணங்குறாங்க?
புரியல, ரெண்டாவது கேள்வி என்ன?
மாதா வந்து கடவுளே இல்லைன்ற மாதிரி தான் சொல்றீங்க, அப்ப முஸ்லிம்ஸ் எதுக்கு வேளாங்கண்ணிக்கு வரணும்? எதுக்கு அந்த சர்ச்சுக்கு வந்து கடவுளை எதுக்கு வணங்கணும்?
ஓகே, ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல என்ன கேட்கிறாங்கன்னா, கிண்டல் பண்ற மாதிரி ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. அப்படி யார் வைத்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்க வைக்கவே மாட்டோம். அதை யாராவது வச்சா அதை அக்செப்ட் பண்ண மாட்டோம். முதல்ல அதை நீக்கு. ஏன்னா நான் QURAN ஐ பின்பற்றுறது உண்மையா இருந்தா வேறு மதத்தவர்கள் வணங்குகிற கடவுளர்களை திட்டக்கூடாது என்பது எனக்கான கட்டளை. QURAN ல வருகிற ஒரு வசனத்தை சொல்றேன், வலா தசுப்புல்லதீன எதுஊன மின் தூணில்லா, அல்லாஹுவை விட்டுவிட்டு அவர்கள் வணங்கும் தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள். அதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. நீ சொல்லு, ஆர்குமெண்ட் பண்ணு, காரண காரியத்தோடு விவாதம் பண்ணு. அது எப்படி ஏத்துக்க முடியும்? அது எப்படி கடவுளா இருக்க முடியும்? ஒருத்தர் கடவுள்னு சொல்றீங்க, அவர் ஒரு மரத்துக்கிட்ட போறார். இயேசு கிறிஸ்துவத்தையும் சொல்றேனே, அவர் ஒரு மரத்துக்கிட்ட போறார், அத்தி மரத்துக்கிட்ட. பைபிள் சொல்லு, மரத்துக்கிட்ட போய் பார்த்தா பசிக்குதுன்னு போறாரு. போய் பார்த்தா அங்க மரத்துல பழமே இல்லை. மரத்தை திட்டிட்டு வர்றார். இப்ப நான் பாக்குறேன், கடவுள்னா எல்லாம் தெரிஞ்சவருப்பா, ஆனா இவரு இந்த மரத்துல காய் இருக்கா பழம் இருக்கான்னு கூட தெரியலையே, இவர் எப்படிப்பா கடவுளா இருப்பாரு? இப்படி கேள்வி கேளுங்க, ஆர்குமெண்ட் பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அதை விட்டுட்டு திட்டுவது என்பது எப்படி ஏற்புடையது? கடைசி கெத்செமனே தோட்டத்துல லாஸ்ட் யூதாஸ் ஆட்சியாளர்கள் அழைச்சிட்டு வந்து இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க போற நிகழ்ச்சியை பத்தி பைபிள் பேசுது. அவங்க கிட்ட வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே தோட்டத்துல பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து வீட்டுக்குள்ள வர்றாரு. உள்ள பார்த்தா அவருடைய பதினோரு சீடர்களும் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் புலம்புறாரு, தேவகுமாரனுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் வந்திருக்குது, எப்படா தூங்கிக்கிட்டு இருக்கிறிய அப்படின்னு புலம்பிட்டு பதட்டத்துல எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம அங்கும் இங்கும் போனார் என்கிற கருத்துப்பட பைபிள் பேசுகிறது. அப்ப உண்மையில தேவனாக இருந்தால், கடவுளாக இருந்தால் எல்லாம் அறிந்தவர், எல்லாம் தெரிந்தவர். அப்ப கிட்ட வந்துட்டாங்களே, எப்படி தப்பிக்கிறது, யாரு காப்பாத்துவா, எப்படிங்கிறது வெளியேறது என்றெல்லாம் யோசிக்கிற ஹெல்ப் பண்ண வேண்டிய சீடர்களை தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்களே, இதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கு வரலாம், கடவுளுக்கு வர முடியுமா? இப்படி கேள்வி கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இதை கிண்டல் பண்றது, இதெல்லாம் ஒரு கடவுள்னு நம்புறியடா, உனக்கு அறிவு இருக்காடான்னு கேட்கறது, இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதை பதிவுகளா போடுறது ஒரு காலத்திலும் நாங்கள் ஏற்க மாட்டோம். காரணம், நாங்கள் நம்புகிற இஸ்லாம் அதை ஏற்கனவே அதை வலியுறுத்தவும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, சரி மாதாவை வந்து நீங்க கடவுளா ஒத்துக்கல, கடவுள் தன்மை இருக்கிறதா ஏத்துக்கலானா பிறகு எதுக்கு வேளாங்கண்ணிக்கு வர்றீங்க? அறியாமையில வர்றாங்க. நாங்க வரமாட்டோமே, இதை தெரிந்த யாரும் வரமாட்டாங்களே. நாங்க வராம இருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க போனாலே உங்களுக்கு சொல்லுவோம், ஏமா போறீங்கன்னு கேட்போம்.
உங்களை பார்த்தே ஏன் போறீங்கன்னு கேட்கிறேன். நாங்க நாங்க எப்படி வருவோம்? அப்படி சில பேர் வர்றாங்க. வர்றதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய நட்பு காரணமா இருக்கலாம், வேறு ஏதாவது சூழல் காரணமா இருக்கலாம், அல்லது இஸ்லாம் குறித்த அறியாமை காரணமா இருக்கலாம். இஸ்லாத்தை அறிந்து கொண்ட எவருமே படைத்த இறைவனை தவிர வேறு எவனையும் நான் வணங்க மாட்டேன், வேறு யாரிடமும் நான் பிரார்த்திக்க மாட்டேன் என்பது தெளிவா இருப்பாங்க. சில பேர் வருவது உண்மையாக இருந்தால் அவர்கள் தங்களுடைய அறியாமையில் வருகிறார்கள் என்றே அதை புரிந்து கொள்ள வேண்டும்.